Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் திருச்சியில் இல்லை, இன்றைக்கி வந்து எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சென்னையில் தான் இருக்கோம். சென்னையில் எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, நிறைய டைம் வந்து அக்காவின் சமையலில் வந்துட்டு சொல்லியிருப்போம், சென்னையிலேருந்து ரஞ்சித் வந்திருக்கார், ரஞ்சித் ரஞ்சித்துன்னு சொல்லிட்டு நம்மளோட தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விலாகில் வந்து இருப்பார்.
பழைய வீடியோஸ்ல எல்லாம்.
இன்றைக்கி வந்துட்டு பழைய வீடியோஸில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சித் தம்பிக்கு வந்து கல்யாணம் ஆகிடுச்சு. எங்களால் கல்யாணத்தன்னைக்கு வந்து வர முடியல, ஏன்னா சூழ்நிலைன்றதுனால ரொம்ப நாள் வந்துட்டு தங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ரிசப்ஷனுக்காக வந்துட்டோம். இன்றைக்கி வந்துட்டு ரிசப்ஷன் இன்னைக்கு தேதி என்னம்மா, ரெண்டாம் தேதி கல்யாணம் ஆச்சு, மூணாம் தேதி வந்து ரிசப்ஷன் வச்சுருக்காங்க.
மூணு ஏழு ரிசப்ஷன்.
ஆனால் இந்த வீடியோ கொஞ்சம் லேட்டாக தான் வரும்னு நினைக்கிறேன். அதனால் இப்படியே வாங்க விலாகை கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ வந்து ரஞ்சித் அம்மாவோட ட்ரெஸ் இது எப்போனா ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு கல்யாணத்து.
சட்டை புதுசு, கோட்டு மட்டும் பழசு.
ம் ஆமாம், சட்டை புதுசு, கோட்டெல்லாம் பழசு. இது வந்து கல்யாணத்துக்கு எடுத்தது, கல்யாணத்தை அன்னைக்கு கழட்டி வச்சது, இன்னைக்கு தான் வந்து எடுத்து போறாரு துவைச்சிட்டு. ப்ளஸ் இவரோட இரு ஜெய் நின்று எடுக்கிறேன்னாவே வந்துட்டு எடுக்கவே விட மாட்றான். வீட்டில் வந்து இந்த ட்ரெஸ் தான் போடணும், வாங்குமா இந்த ட்ரெஸ் தான் போடணும், இந்த ட்ரெஸ் தான் போடணும்னு ஒரே அடம்.
சரிப்பா சரிப்பா, நம்ம என்ன பண்ணோம், போலாமா? போச்சுடா.
அம்மாவோட ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்க மாமா. இவர் இந்த கோட்டு போட்டது போதும் பிடிச்சி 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 பார்த்துக்கிறார். ம்
ஹாய் சொல்லுங்க. எங்க போறோம்? ஹாய் இப்போ சொல்லுங்கடி.
அது வெள்ளை பைய போட்டு
மண்டபத்துக்கு வந்தாச்சு நாங்கள்.
அந்த வெ வெட்டிங் அந்த ஃபோட்டோ காட்டுங்க.
ஏ இந்த ஃபோட்டோவை ம் வேறு தான் ரஞ்சித் அனிதா.
ரஞ்சித்.
வாங்க மண்டபத்துக்குள்ளே போகலாம். இது ரஞ்சிதமா அந்த இது தாய்லாந்தில் சுற்றிச்சே. ஃபுல்லாக வந்து டெக்கரேஷன் எல்லாமே வந்து டிஜேக்காக செட் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரஞ்சித்துமும் அம்மாவும் என்ன ஒரு விஷயத்த ஆன்னு பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனிதா ரஞ்சித்துக்கு வந்துட்டு நிச்சயதார்த்தத்தை ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே இருந்துச்சு. அந்த வீடியோஸ் ஃபோட்டோஸை தான் வந்து இப்படி பார்த்துட்ருக்காங்க. என்னென்னா அங்கிட்டு வந்துட்டு டிவி, பெரிய டிவி ஒன்று வச்சுருந்தாங்க. அதில் தான் அவங்களோட அங்கே நடக்கிற ரிசப்ஷன் எல்லாமே வந்துட்டு பார்த்துட்ருந்தோம். அதில் வந்து என்கேஜ் ரிசப்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த என்கேஜ்மெண்ட்டோட வீடியோஸ் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருந்தாங்க. அதை தான் இவங்க எல்லாருமே உட்காந்து ஆர்வமாக பார்த்துட்ருக்காங்க. நாங்கள் மட்டும் இல்லை, பின்னாடி இருக்க எல்லாருமே வந்துட்டு அதை தான் வந்து பார்த்துட்ருக்காங்க. ஆனால் ரஞ்சித் அம்மாவுக்கும் அம்மாவுக்கும் நான் வீடியோ எடுக்கிறதே தெரியல. அதுக்கப்புறம் தான் கூப்பிட்டு இங்கே வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொ நெக்ஸ்ட் வந்து அனிதாவும் ரஞ்சித்தும் வந்து வந்துட்டாங்க. அவங்க வர்றது ஃபுல்லாகவே வந்து அந்த புஸ்வானா எல்லாமே வச்சுட்டு லைனாகவே வச்சுருந்தாங்க புஸ்வானா அங்கேக்கு அங்கே. அதனால நாங்கள் வந்து தள்ளி நின்றுட்டோம். அதை எல்லாருமே எவ்வளோ ஆர்வமாக பார்க்குறாங்கன்னு பாருங்கள். ஆனால் நாங்கள் வந்து காலையில் தான் வந்தோம். கல்யாணத்துக்கு வர முடியாதனால மூணாந்தேதி காலையில் தான் வந்தோம். வந்துட்டு அவனுக்கே ரஞ்சித்கே வந்துட்டு தெரியாது, நாங்கள் சர்ப்ரைஸாக தான் வந்தோம். அப்புறம் நடு அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி தான் வந்து சர்ப்ரைஸாக வந்துட்டோம் வீட்டுக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு எல்லாம் காலைல சாப்பாடு சாப்பிட்டுட்டு இவங்க வந்து மேக்கப் பண்ணணுன்றதுக்காக முன்னாடியே வந்துட்டாங்க எங்களுக்கு முன்னாடி. நாங்கள் அதுக்கப்புறம் ஆட்டோ பிடிச்சி நாங்கள் எல்லாருமே வந்து காரில் வந்து வந்துட்டோம். ஆட்டோன்னு சொல்லிட்டேன், காரில் எல்லாமே வந்துட்டோம். ஃபஸ்ட்டு வந்து ரஞ்சித்தோட தங்கச்சி, அம்மா, தங்கச்சியோட வீட்டுக்கார் எல்லாமே வந்துட்டு வந்துட்டுருக்காங்க. ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. ஸ்டேஜுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா உட்கார்ந்துருந்தவங்க எல்லாருமே வந்துட்டு ஸ்டேஜ் சைடு போயிட்டாங்க. ஏன்னா அவங்க வர்றதுக்கே வந்து ஆறரை மணின்னு சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழே முக்காலுக்கு மேலே தான் வந்து இந்த ரிசப்ஷனே வந்துட்டு ஸ்டார்ட் ஆச்சு. இவங்க வந்து ரஞ்சித் அனிதா, ரஞ்சித்தோட அண்ணி இவங்க. எல்லோரும் ரஞ்சித் ச பார்த்துருப்பீங்க அவனோட சேனலில். அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து உட்காந்தோம். அங்கேயும் போய் இந்த புஸ்வானை ஏறிச்சிருந்தாங்க பாருங்கள், எவ்வளோ கும்பல். ஃபுல்லாகவே வந்துட்டு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் ஏறிட்டு இருந்தோம். அவ்வளோ கும்பல். ஃபுல்லாமே டக்குன்னு எல்லாரும் ஸ்டேஜ் சைடு போயிட்டாங்க. அந்த புஸ்வானை எல்லாமே ஏறி முடித்ததுக்கப்புறம் எல்லாருமே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஏறினாங்க. ஃபோட்டோ வந்து இந்த அண்ணனை பார்த்துருப்பீங்க, இங்கே ஸ்கை ப்ளூ கலர் மாதிரி ஷர்ட் போட்டிருக்காங்க, கேமரா வச்சுருக்காங்க இல்லையா, அந்த அண்ணன் தான் வந்து ஃபோட்டோ வீடியோஸ் வந்து எடுக்கிறாரு. அவ்வளோ சூப்பராக எடுத்திருந்தாரு, அவ்வளோ நல்லா பேசுவார். ஆனால் நிறையா இன்ஸ்டாகிராமில் பார்த்துருப்பீங்க, டெகில் மாதிரி அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணன் தான் வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம் யூடியூப்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க இவங்கள, ஷான் பவி அக்கா. அப்புறம் வந்துட்டு இவங்க ரெண்டு பேர் பேர் வந்துட்டு எனக்கு தெரியல. ஃபுல்லாக அவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. நான் வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் நான் பேசினேன். ஏன்னா நிறைய நான் வந்து அவங்கள யூடியூப் இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் பார்த்துருக்கேன்னு சொல்லிட்டு பேசினேன். அப்புறம் நல்லா பேசினாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக இவங்க ரெண்டு பேரும் மாலை மாற்றிக்கிட்டாங்க. மாலை மாற்றிக்கிட்டாங்க. வந்தோடனே மாற்றிருக்கணும், டக்குன்னு எல்லாருமே வந்தனால அவசர அவசரமாக வந்து மாற்றிட்டு ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவ்வளோ சிரிப்பு. ஆனால் அனிதாவோட அம்மா தான் வந்து கண் கலங்கிட்டாங்க, என்னதான் இருந்தாலும் பொண்ணு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து நார்மல் ஆகிட்டாங்க ஃபுல்லாகவே. அப்புறம் எல்லாம் வந்தவங்க எல்லாம் கிஃப்ட்டு கொடுத்துட்டு போனாங்க. அவ்வளோ வீட்லேயும் சரி எல்லாருமே அவ்வளோ நல்லா வந்து பார்த்துப்பாங்க. ஏன் அங்கேருந்து வர்றதுக்கே எங்களுக்கு வந்து மனசு இல்லை, இருந்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்களுக்குமே வந்துட்டு ஆசை. ஆனால் அப்பாயி இருக்காங்க இல்லையா, அதனால் தனியாக விட்டுட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து வந்துட்டோம். பிரியங்காவையும் வந்து எவ்வளோ கூப்பிட்டோம், இல்லை நான் வரல நான் வரல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா. நீங்கள் போயிட்டு உடனே வர தானே போகிறீங்க, அதனால் நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவள் சொன்னதுனால சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் மூணு பேர் வந்துட்டு போயிட்டோம். போயிட்டு அன்னைக்கு வந்து கிளம்பிடணும் கிளம்பிடணும்னு பார்த்தோம். டக்குன்னு எங்களால் கிளம்ப முடியல. ஏன்னா ரிசப்ஷனுக்கு நாங்கள் மேலே போகிறதுக்கே வந்துட்டு லேட் ஆகிடுச்சு. அதனால் அன்றைக்கி நைட்டு ஸ்டே பண்ணிட்டு காலைல ஏஞ்சோடனே வந்துட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். அதுக்கப்புறம் இந்த இது வந்துட்டு இந்த ஃபோட்டோ சுற்றுறாங்க இல்லையா, அது வந்து ரஞ்சித் அம்மா தாய்லாந்து போயிருந்தார்ல, அங்கே தான் வந்து இந்த மாதிரி வச்சுருந்தாங்களா.
டக்குன்னு எங்களுக்கு பார்த்தோன்னே ஒரு இது, அதனால இது ஏறி நம்மளும் ஏறி வந்து செய்யலாம் அப்படி சொ சுற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஏறி நாங்கள் நின்னோம். அம்மா முன்னாடி வந்து வீடியோ எடுக்கம்மானா, இல்லை இல்லை கேமரா சுற்றுது, அது வந்து என் ஃபோனை இடிச்சிடும், நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு அம்மா வந்து பின்னாடியே நின்று எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஏன் நாங்கள் நின்றுட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி வந்துட்டு அந்த எடுத்ததுக்கப்புறம் வந்து அவங்க ஸ்கேன் பண்ணிக்கிறாங்களா, அது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்றதுனால தான் வெயிட் பண்ணாங்க. எடுக்க எடுக்க அங்கே உடனே ஸ்கேனிங்கில் வந்துட்டு அந்த வீடியோஸ் எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து வந்துடுது. அதுக்காக தான் வெயிட் பண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. நாங்கள் மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து இங்கே வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க இதில். அதுக்கப்புறம் கீழே வந்து ஐஸ்கிரீமு, இன்னொன்று என்னமோ ஒன்று, அது வேறு எனக்கு சொல்ல தெரில, பஞ்சா பஞ்சு மிட்டாய், இது எல்லாமே அங்கே கீழே வச்சுருந்தாங்க. நாங்கள் இதுலேருந்து எடுக்கல, எங்களுக்கு வந்து டக்குன்னு என்னமோ சுற்றிட்டு வந்துடுற மாதிரி இருந்துச்சு, அவ்வளோ இதாக இருந்துச்சு. ஆனால் விசாகனும் ஆன்னு பார்த்துட்டு இருந்தான். நான் வந்து அந்த வீடியோஸ் வந்து நான் ஷார்ட்ஸில் வந்து உங்களுக்கு வந்து போடுறேன், ஏன்னா இதில் வந்து போட முடியல, ஏன்னா அது வந்து லெ நீட்டமாக எடுத்திருப்போமா, அதனால் வந்துட்டு போட முடியல. இந்த சாரீ வந்து என்னோட பரிசத் சாரீ, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அம்மா நிற்க வச்சு சுற்றலான்னா இந்த விசாகன் ஏனே தெரில அம்மா கிட்ட போகவே இல்லை, ஒரே அழுகை. சரி ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா அதை வேடிக்கை பார்த்துட்டு அவன் அழுகையை வந்து நிப்பாட்டிடுவான் அப்படின்னு சொல்லி நினச்சோம். கடைசி வரைக்கும் அவன் வந்து அழுகையை நிப்பாட்டாதனால சரி அம்மா மட்டும் ஆவது சுற்றுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து விசாகனை வாங்கிக்கிட்டேன். ஏன்னா புது ட்ரெஸ் போடவும் தூங்குனானா அந்த மைக் சவுண்டு கேட்கும், அவன் அதுலேயே ஆர்வமாக வேடிக்கை பார்த்துட்டு இருந்ததுனால யாருக்கிட்டையுமே அம்மாட்டையும் போகல, ரஞ்சித் அம்மாட்டையும் போகாமே இருந்துக்கிட்டான். கீழே நாங்கள் வந்து நெக்ஸ்ட்டு சாப்பிட போயிட்டோம். வாட்டர் கேன்லேயே பார்த்திங்கன்னா ரஞ்சித் அனிதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிச்சயத்துக்கு ஃபோட்டோஸ் போட்டு அந்த வாட்டர் பாட்டிலில் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன சாப்பாடுனா சப்பாத்தி, குஸ்கா, அப்புறம் வந்து இடியாப்பம், இடியாப்பத்துக்கு ஏற்ற குருமா, அப்புறம் நிறைய வெரைட்டிஸ் வந்து வச்சுருந்தாங்க. இது வந்து சப்பாத்திக்கு வந்து பன்னீர் வச்சுருந்தாங்க, நிறைய அப்பளம், அப்புறம் வந்து குலோப் ஜாமுன் ஸ்டார்டிங்லேயே வச்சுருந்தாங்க. நான் வந்து குலோப் ஜாமுனை சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் சாப்பிட்டு மேலே வந்துட்டோம். ஏன்னா நைட்டு தான் நம்ம ஊருக்கு போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சித்தோட அண்ணி அவ்வளோ சூப்பராக வந்து பேசுவாங்க. நான் வந்து வீடியோ எடுக்கணும் அப்படின்ட்டு யோசிக்கவே இல்லை. வீடியோ ஏறுறா வீடியோ ஏறுறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அந்த அண்ணி தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நான் வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். நெக்ஸ்ட்டு எல்லாருமே வந்து போயிட்டாங்க. நைட்டு பத்து மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னா அந்த குட்டி பாப்பா விட்டு ரஞ்சித் அனிதாவையும் வந்து டான்ஸ் ஆட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. எப்போவுமே உங்களுக்கு தெரியும் ரஞ்சித் வந்து நல்லா ஆடிடுவான். ஆனால் அனிதா அழகா வந்து ஆடாமல் வந்துட்டு நின்றுட்டு இருந்தா ஃபுல்லாக. அதுக்கப்புறம் ஆனால் அந்த குட்டி பாப்பா வந்து அவ்வளோ சூப்பராக வந்துட்டு ஆடிட்டு இருந்தா. ரஞ்சித் பாருங்க அதை எப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. ஆனால் அனிதாக்கு அந்த ஸ்டெப் அவளுக்கு போடவே வரல, அவ்வளோ சிரிப்பு அவளுக்கு அந்த ஸ்டெப்பு போட வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நல்லா ஆடினா அந்த குட்டி பாப்பா. ஃபுல்லாக நாங்கள் அதை தான் வந்துட்டு பார்த்துக்கிட்டே வந்து உட்காந்துருந்தோம். ஏன்னா இதில் வந்து பாட்டு போட முடியாதனால தான் நான் பாட்டை கட் பண்ணிவிட்டு நான் வந்து வாய்ஸ் போட்டுட்ருக்கேன். கடைசியாக வந்துட்டு எல்லாருமே டான்ஸ் ஆட போயிட்டாங்க. டிஜே பக்கத்துலேயே அனிதா, அப்புறம் அனிதாவோட சொந்தக்காரவங்க போல் அவங்க யாருன்னு தெரில. அந்த கருப்பு கோட் போட்டு ஆடிட்டு இருக்கிறது வந்து அனிதாவோட தம்பி. திடீர்னு இருந்துகிட்டே இருந்தான். எவ்வளோ வேகமாக ஆடுறான்றதே தெரியல, அவ்வளோ சூப்பராக வந்துட்டு ஆடினான்.